அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக்புக்கில் இறால் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் சிக்கன் பிரியாணி, muttonbriyani விரும்பி சாப்பிடுவீங்க. இந்த சீ ஃபுட் பிரியாணியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட சேனலை நிறைய பேர் வியூ பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறால் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: இறால் 400 கிராம், அரிசி 3 டம்ளர், வெங்காயம் 3, தக்காளி 3, பச்சை மிளகாய் 4, கொத்தமல்லி புதினா சிறிதளவு, பட்டை 3, கிராம்பு 4, நட்சத்திரப்பூ 2, மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், தயிர் 3 டேபிள் ஸ்பூன், நெய் 2 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, எலுமிச்சம்பழம் 1. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நான் எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய், புதினா சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, வெங்காயம் கொஞ்சம், இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். இந்த இறால் பிரியாணியை நான் குக்கரில் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பட்டை, நட்சத்திரப்பூ, கிராம்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குறேன். இப்போ நான் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணுறேன். எடுத்து வச்சிருக்க புதினாவை கொஞ்சம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம். மீதி இருக்கிற புதினாவை இதில் ஆட் பண்ணி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்குறேன். இதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். அப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கிற பச்சை மிளகா, புதினா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இறாலை இதோட சேர்த்து நல்லா வதக்குறேன். இப்போ இறால் ஓரளவு வதங்கின உடனே நான் கேசரி பவுடர் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். கேசரி பவுடர் சேர்த்த பிறகு நான் 3 டம்ளர் அரிசியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை ஆட் பண்ணி அரிசி உடையாமல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். இது 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணுறேன். இதுவே உங்களுக்கு பாசுமதி ரைஸாக இருந்தால் 1 டம்ளர் பாசுமதி ரைஸ்க்கு 1.5 டம்ளர் யூஸ் பண்ணுங்கள். ஜீரக சம்பாவாக இருந்தால் 1 டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ்க்கு 1.25 டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் நெய் சேர்த்து அதையும் கிளறி விட்டுட்டு நான் 3 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கனால 6 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். ஆனால் நான் தயிர் எல்லாம் சேர்த்துருக்கனால அதை கனெக்ட் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணியை கட் பண்ணிவிட்டு 5.5 டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ லேசாக கொதி வந்ததும் நான் கொத்தமல்லி இலைகளை போட்டுட்டு பெப்பர் ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்சுருக்கேன், அதையும் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் வேக விடுங்க. உங்களோட ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு விசில் நின்னதும் 10 மினிட்ஸ் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பிரியாணி ரெடியாக இருக்கும்.
கடைசியாக லெமனை புழிஞ்சு சர்வ் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அரிசி உடையாமல் உதிரி உதிரியாக பிரியாணி சூப்பராக வாசனையாக ரெடியாகி வந்திருக்குது. இதுக்கு தயிர் பச்சடி நல்ல காம்பினேஷன். தயிரை நல்லா தண்ணியில் வடிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் ஜீரக பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு இதோடு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.